அன்பு நேயர்களே, வருகின்ற செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி மாதம் மூன்றாம் நாள் அன்னைக்கு மக நட்சத்திரம். அடுத்த மகம் மாசி மகம். தையில மக நட்சத்திரத்துக்கு என்ன மிகப்பெரிய சிறப்பு என்று சொன்னால், ஆழ்வார்கள் பன்னிரண்டு பேர்களிலே நான்காவது ஆழ்வாராகிய திருமழிசை ஆழ்வார்னுடைய திருநட்சத்திரம். இந்த திருமழிசை ஆழ்வார் சென்னைக்கு பக்கத்திலே திருமழிசை அப்படி என்கிற ஒரு சின்ன ஊரிலே, இப்போ அங்கே கோயிலெல்லாம் இருக்குது. விசேஷம் பத்து நாள் விசேஷம் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அங்கே பார்கவ மகரிஷிக்கு அவர் மகனாக அவதரித்தவர். ஆனால் அது அவதரிக்கும் பொழுது அவர் ஒரு பிண்டம் போல் அவதரித்ததாலே அவரை கொண்டு போய் ஒரு பெரம்பு காட்டில் போய் போட்டுறார். அங்கே வந்து திருவாளன் அப்படி எங்கு அந்த பிரம்பு முடையக்கூடிய ஒரு தொழிலாளி, குழந்தை இல்லாதவர். அவர் அந்த குழந்தையை எடுத்து வளர்க்கிறார். அவர் தான் திருமழிசை ஆழ்வார், யோகத்திலே சிறந்தவர். அவர் ரெண்டு பிரபந்தம் எழுதி இந்த வைணவ உலகுக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்று நான்முகன் திருவந்தாதி, இன்னொன்று திருச்சந்த விருத்தம். சந்த விருத்தம்னா அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அதில் எண்ணலங்கார பாடல்கள் இருக்கும். அதிலே அற் அதி அற்புதமான வேதார்த்தங்களெல்லாம் பொலிந்த பாடல்கள். பெரிய யோகீஸ்வரர் அவர். மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னால், அவருக்கு ஒரு சீடர் இருந்தார், கணிகண்ணன் அப்படின்னுட்டு ஒரு சீடர். அந்த கணிகண்ணனுக்காக பெருமாளையே தமிழால் வந்து அப்படியே எழுந்திருக்க வைத்து தன்னோடு நடக்க வைத்தார். என்ன ஆயிடுச்சு, இவர் அப்பப்போ யோகத்தில் இருப்பார், எப்பயாவது ஏந்திருப்பார். உடனே இந்த கணிகண்ணனுங்கிற சீடன் அவருக்கு ஏதாவது ஒரு உணவை அப்பொழுது தந்தவுடனே அந்த உணவை அவர் சாப்பிட்டுட்டு மறுபடியும் தியானத்தில் அந்த தியானத்தில் போடுவார். அப்போ எப்போ அவர் ஏந்திருப்பாருன்ட்டே தெரியாது. அவர் ஒரு சின்ன மடத்தில் தங்கியிருந்தார். அந்த மடத்துக்கு ஒரு வயதான பெண்மணி வந்து கோலமெல்லாம் போட்டு ரொம்ப அலங்காரம் பண்ணிவிட்டு அழகாக சுத்தப்படுத்திட்டு போவாங்க. ஒரு நாள் திருமழிசை ஆழ்வார், யாரோ நம்முடைய மடத்தை வந்து எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு போகிறாங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த மாதிரி வயதான அம்மா அவங்க வந்து சுத்தப்படுத்துகிறாங்க. திருமழிசை ஆழ்வார் ரொம்ப நுட்பமான மதிப்படைத்தவர், பிறக்கும் போதே மதிப்படைத்தவர். ஒரு சின்ன அதுக்கு சம்பவம் சொல்கிறோம் பாருங்க. இவர் ஆரம்பத்தில் பால் உண்ணவில்லை, பழம் உண்ணவில்லை, எதுவுமே உண்ணாத போது ஒரு வயதான தம்பதியர் வந்து இவருக்கு பாலமுது வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே இந்த பாலமுது அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆனால் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்குறார், ஏதோ இந்த தம்பதியரிடத்துல ஒரு மனதிலே ஒரு எண்ணம் இருக்கும் போல இருக்கே, இவங்க பால் கொண்டாந்து நமக்கு கொடுக்குறாங்களே, என்ன எண்ணம் அப்படிங்கிறத யூகிக்கும் போது இவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது, ஏதோ ஒரு சின்ன ஒரு குறை இவங்க மனதில் இருக்குது, அதை நீக்க வேண்டும் என்று திருவுள்ளம் பற்றி உடனே தான் பருகிய பாலை மிச்சம் வைத்து அவர்களுக்கு கொடுக்கிறார். என்ன விஷயம் என்று சொன்னால், அந்த தம்பதியர்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை கிடையாது. இந்த குழந்தைக்கு பால் கொடுத்தாலாவது தங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்காதாங்கிற மாதிரியான ஒரு அவங்களுக்கு ஒரு நினைப்பு இருக்குது. அந்த நினைப்பை சின்ன வயதிலே ஆழ்வார் புரிந்து கொண்டு தான் பருகிய பாலின் மிச்சத்தை அந்த தம்பதியர்களுக்கு தந்து ஒரு அற்புதமான குழந்தையை அவதரிக்க செய்தார், பிறக்க வைத்தார். அந்த குழந்தை தான் கணிகண்ணன் என்கிற ஒரு குழந்தை. அந்த குழந்தை தான் எப்போ பார்த்தாலும் ஆழ்வாருடையே இருக்கும். அந்த கணிகண்ணன் தான் ஆழ்வாருக்கு வேண்டியதையெல்லாம் செய்ய செய்கின்றவர். உடனே பார்த்தாரு, இவர் இருந்த அந்த மடத்தில் தான் அந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னுட்டு பெருமாள் படுத்துக்கிட்டு இருக்கிறார். அந்த இடத்துல தான் இவர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். உடனே என்னமோ இந்த அம்மாவுக்கு ஒரு குறை இருக்கே என்ன உடனே அவங்கக்கிட்ட கேட்டு சொல்ல சொல்கிறாரு. தனக்கு இளமை வேண்டும்னுட்டு அந்த அம்மா கேட்குறாங்க. உடனே ஆழ்வார் இளமையை வரமாக தர்றாரு. அவங்க எவ்வனகுலம், அதாவது இளமை நிரம்பிய ஒரு பெண்மணியாக மாறி அந்த ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கிறார். இவங்க கதையை தெரிஞ்சுக்கிட்ட ராஜா தனக்கும் இளமை வேண்டும், தாம் மேலேயும் அந்த மாதிரி ஒரு பாசரம் பாடி வரம் தர வேண்டும் எனக்கு அனுப்பு அனுப்பும் பொழுது கணிகண்ணன் ஆழ்வார்கிட்ட சொன்ன உடனே அதெல்லாம் ஆழ்வார் அதெல்லாம் தனக்கு இஷ்டப்பட்டாதான் தருவார், உன் கஷ்டத்துக்கெல்லாம் அவர் தரமாட்டார், நீ ஒன்றும் அவரால் வந்து நீ மன்னன் என்பதனாலே அவரை வந்து நீ வளைக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது இந்த வாக்குவாதம் வளருது. என் இஷ்டத்துக்கு கட்டுப்படாதவன் நான் மன்னனாக இருக்கிறேன், என்னுடைய சொல் பேச்சை கேட்காதவன் இந்த நாட்டில் ஏன் இருக்கணும், நீ ஓடிப்போயிடு அப்படிங்கிறார். உடனே சரி என்னட்டு கணிகண்ணன் வந்து நான் என்னை ராஜா வந்து நாடு கடத்துறாரு, நான் விட்டுட்டு ஓடி போகணுன்னுட்டு சொல்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே ஆழ்வார் சொல்கிறாரு, கணிகண்ணா நீ இல்லாத இடத்துல நான் மட்டும் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி, அப்போ நம்ம பெருமாளுக்கு என்ன பண்ணுறது, நம்ம ரெண்டு பேரும் இருந்தால் தானே பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண முடியும், அப்போ பெருமாள் மட்டும் ஏன் இருக்கணும்? அப்போ பாடுறாரு, கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன் நீயும் உந்தன் பையனாக பாய் சுருட்டி கொள்ளுங்கிறார். பெருமாள் இதை கேட்டது தான் தாமதம். எடுத்து பாயை சுருட்டிக்கிட்டு அவர் ஆழ்வார் கூடயே கிளம்புறார். கிளம்புன உடனே அந்த ராத்திரி தங்குறாங்க. ஓரிருக்கை, ஓரிக்கைன்னுட்டு இன்னைக்கு சொல்கிறோம் இல்லையா, பாலாற்றங்கரையில் அந்த இடத்துல போய் தங்குறார். இவர் சொன்ன வண்ணம் செய்த பெருமாளுங்கிறதால இவருக்கு அந்த பேர் வந்தது. அப்படிப்பட்ட பெருமாளை அந்த இடத்துல இருந்தே தமிழாலே அர்ச்சாவதார பெருமாளையே அசைத்தவர் என்கிற பெருமை இருக்கு. அந்த மாதிரி இந்த ஆழ்வாரனுடைய அந்த சரம காலம் க நடந்தது இந்த திருக்குடந்தையிலே. அவருடைய அந்த கோயில் அங்கே இடத்துல இருக்கு, திருக்குடந்தையில இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆழ்வார். அது மட்டும் கிடையாது, அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை குருவாரம் சண்டேச நாயனாருடைய குரு பூஜை. அவரும் சாதாரணமானவர் கிடையாது. பெரியவாச்சான் பிள்ளை பெரும்பாலும் சைவத்துக்கும் வைணவத்துக்கும் ஒரு ஒற்றுமை பார்த்தீங்கன்னா, நம்பியாண்டார் நம்பி வந்து எந்த இடத்துல அவதரித்தாரோ அதுலேருந்து நாலு கிலோமீட்டர் தள்ளி தான் காட்டுமன்னார்குடியில் நாதமுனிகள் அவதாரம். அதே மாதிரி இந்த உரை சொன்ன பெரியவாச்சான் பிள்ளை எந்த ஊரில் அவதரித்தாரோ அந்த ஊரில் தான் சண்டேச நாயனாருடைய அவதாரம். சேஞ்சனூர்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி சேங்கனூர் கிருஷ்ணபிரேமியனுடைய அவருடைய அவதாரம் நிகழ்ந்த அந்த ஊர் அது சேங்கனூர்னுட்டு. சேங்கனூர்னா எங்கே இருக்குதுன்னா அணக்கரையிலேருந்து கும்பகோணம் போகிற பாதையில் நடுவில் இருக்குது ஒரு ஆர்ச் லெஃப்ட் சைடில் வரும் சேங்கனூருன்ட்டு. அங்கே ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் இருக்குது. அங்கே அவதரித்தவர் இந்த சண்டேச நாயனார். தனிச்சிறப்பு மிக்கவர். நீங்கள் கோயில்களெல்லாம் பார்த்துருக்கிறான். அவர் சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா கர்ப்பகிரகத்தின இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா ஒரு கோமுகி இருக்கும். அந்த கோமுகிக்கு பக்கத்திலேயே சண்டேஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா போயிட்டு கையை தட்டி அதை வலம் வருவாங்க, ஏதோ தான் கோயிலுக்கு வந்துட்டு போனதை சுவாமிக்கு சொல்லிட்டு போகிற மாதிரி. அப்படியெல்லாம் கிடையாது. அந்த கோஷ்டத்திலே உள்ள விஷ்ணு துர்க்கைக்கும் அந்த கோமுகிக்கும் இடையில இவர் சன்னதி இருக்கும். இவருடைய அவதார தலம்தான் அந்த சேங்கனூர் என்கிற ஊர். அங்கே அந்தணர் குலத்தில் அவதரித்தவர். எச்சத்தன் பவித்திரை இவர்களுடைய மகனாக பிறந்தவர். சிவபெருமானுக்கு பூஜை செய்து கொண்டிருப்போது அவருடைய தந்தையை என்ன பண்ணாருன்னா அதுக்கு இடையூறு பண்ணார். சிவ பூஜைக்கு இடையூறு பண்ணாலே இவருக்கு கோவம் வந்துடும். உடனே தந்தை என்றும் பார்க்கவில்லை, தந்தைக்கும் தந்தையான அந்த சிவபெருமானுடைய பூஜையை தடுப்பவர் என்று நினைத்து கொண்டு தான் கையிலே வைத்திருந்த மழுவாலே தந்தையினுடைய அந்த காலை வெட்டினார். அதனால் இவருக்கு வந்து தன்னுடைய பூஜைக்கு உரிய பொருள்களுக்கு உரியவராக சிவபெருமான் நியமித்தாராம். தன்னுடைய பூஜைக்கு உரிய அந்த காபந்து பண்ணுறவராக இவரை நியமனம் பண்ணாராம். அதனால் இவருக்கு சண்டேஸ்வரர் என்கிற பதவியை சிவபெருமான் தந்தார் என்பார். அந்த பதவியை பெற்றதாலே இவருக்கு சண்டேஸ்வர நாயனார் அப்படின்னுட்டு பேர். அவருடைய குரு பூஜை வந்து வியாழக்கிழமை, அதாவது அஞ்சாம் தேதி, அந்த அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை இவருடைய குரு பூஜை. இப்படி இந்த சண்டேஸ்வர நாயனாரையும் திருமிழிசை ஆழ்வாரையும் நம்ம நினைத்து கொள்ள வேண்டும்.